Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் ஐஸ்வர்யா வந்துட்டு ரம்யாவுடைய மனசை மாற்றி ரம்யாவை கார்த்தி வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி ரம்யாவோட மனசை எப்படியோ வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிட்டாங்க. ரம்யா வந்துட்டு கார்த்திக் எல்லாம் இவங்க எல்லாருமே சொல்கிற மாதிரி கார்த்தி நமக்கு கரெக்டான பேரிங் தான் அப்படின்னு சொல்லிட்டு தீபாவை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காமல் ரம்யா வந்துட்டு வீட்டுக்கு வந்து அபிராமியோட மனசில் இடம் பிடிக்கிறதுக்காக நிறைய திங்ஸ் எல்லாம் வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு அபிராமி சாப்பாடெல்லாம் போடுறாங்க. அபிராமி வீட்டில் சாப்பிடும்போது கார்த்தியோட ஃபோட்டோவையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க ரம்யா. உடனே மைத்தில இருந்துட்டு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம தீபா வந்துட்டு ரம்யாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. நான் உங்கள் வீட்டில் தான் இருக்கேன் தீபா அப்படின்ற மாதிரி ரம்யாவும் சொல்கிறாங்க. அப்படியா, அப்போ நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனையும் வச்சிடுறாங்க. அண்ட் இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, ரம்யா வந்துட்டு தீபா வர்றதுக்குள்ளார அங்கேருந்து கிளம்பியும் போயிடுறாங்க. ஸோ ரம்யா வந்துட்டு ஆஃபீஸில் வேலை பார்க்குற கார்த்தியவே கவனிச்சு பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு மாணிக்கனும் கார்த்திகிட்ட இந்த மாதிரியெல்லாம் நடக்குதுப்பா கார்த்தி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அண்ணா உங்களுக்கு வேற வேலையே இல்லையா, இது மாதிரி ஏதாச்சும் ஒன்று சொல்லிக்கிட்டே தான் இருப்பீங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, ரம்யா வந்துட்டு அடுத்து நம்ம கார்த்தியோட மனசுல நிரந்தரமா இடம் பிடிக்கணும்னா என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த டைம்ல ஐஸ்வர்யா ஃபோன் பண்ணிக்கிட்டு என்ன சொல்றாங்கன்னா, என்ன ரம்யா, நான் சொன்னதெல்லாம் கரெக்டுன்னு உங்களுக்கு தோண ஆரம்பிச்சிருச்சு போலயே. ஆமா, நான் சொன்னதெல்லாம் கரெக்ட் தான். நீங்க கார்த்தியோட மனசுல இடம் பிடிக்கணும்னா அதுக்கு நான் சொல்ற மாதிரி செய்யுங்க. கண்டிப்பா கார்த்தி உங்களை வேண்டானே சொல்ல மாட்டாரு, ஏத்துக்குவாரு. அதுக்கு என்கிட்ட ஒரு நல்ல ஐடியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததா ஒரு பிளானிங்கை போடுறாங்க. என்னன்னா, கார்த்தி தொழிலாளியா இருந்தாதான் இவ்வளவு பிரச்சனையும். கார்த்தியை வந்து நீங்க உங்க பக்கத்துல இருக்கிற மாதிரி ஒரு விஷயம் பண்ணிக்கோங்க. அப்போ கண்டிப்பா வந்துட்டு கார்த்தி உங்க கூடவே இருப்பாரு. நிறைய விஷயங்களை நீங்க கார்த்திக் கிட்ட சொல்லலாம். கார்த்தி உங்களை பத்தி நிறைய தெரிஞ்சுக்குவாரு. இப்போ கண்டிப்பா பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யாவை ரம்யாவை ஏத்தி விடுறாங்க. இதன் விளைவா ரம்யா என்ன பண்றாங்க அப்படின்னா, உடனே கார்த்தியை கூப்பிட்டு கார்த்தியை வந்துட்டு தன்னோட அசிஸ்டண்டா வந்து பார்த்தீங்கன்னா நியமிச்சிடுறாங்க. அண்ட் அதோட மட்டும் இல்லாமல் கார்த்தி இனிமே நீங்கள் எங்கள் கூடவே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. செம இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது இருக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் இல்லைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for.